வணக்கம். பொதுவாக நாம் கார்த்திகை தீபத்திற்கு வெள்ளி, தங்கம், பஞ்சலோகம்னு எந்த விளக்குகளில் விளக்கு ஏற்றினாலும் மண் அகல் விளக்கு ஏற்றுவது சிறந்த பலன்களை கொடுக்கும். காரணம், இதன் அடிப்பாகத்தில் பிரம்மாவும் தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணுவும் நெய் அல்லது எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமானும் வாசம் செய்கிறதா ஐதீகம். அதனால் மண் அகல் விளக்குல விளக்கு ஏற்றும் பொழுது வீட்டில் பண கஷ்டங்கள் விலகி செல்வ வளம் பெருகும். என்னதான் நம்ம வீட்டில் அதிக அளவில் அகல் விளக்குகள் இருந்தாலும் கார்த்திகை தீபம் ஒவ்வொரு வருடமும் புதிய அகல் விளக்குகள் வாங்குற பழக்கம் நம்ம எல்லாத்துக்கிட்டேயுமே இருக்கும். அப்படியாக பழைய விளக்குகளை என்ன செய்யறது, அவை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். பழைய அகல் விளக்குகளை கொதிக்கும் தண்ணீரில் போட்டு பாத்திரம் தேய்க்கிற பொடியையும் போட்டு நல்லா அதில் ஊற வச்சிடணும். இந்த மாதிரி செய்யும்போது விளக்குகளில் படிந்த எண்ணெய் பிசுபிசுப்புகள் விலகி ஓடும். பிறகு அந்த விளக்குகளை எடுத்து நன்றாக தேய்த்து கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம உபயோகப்படுத்தலாம். ஒருவேளை புதிய அகல் விளக்குகளை வாங்கி வந்திருந்தோம்னா அவைகளையும் ஒரு பாத்திரத்தில் நீர் நிரப்பி விளக்குகளை 4 மணி நேரமாவது ஊற வைக்கணும். இதனால் விளக்குகளில் ஊற்றப்படுற எண்ணெய் கசிந்து விடாமல் இருக்கும். 4 மணி நேரம் கழிச்சுட்டு விளக்குகளை நன்றாக கழுவி எடுத்துட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த விளக்குகளை உபயோகப்படுத்தலாம். இந்த காய்ந்த மண் அகல் விளக்குகளில் திரிபோடும் இடத்தை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் சந்தனம், குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம விளக்குகளை ஏற்றலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.